இல்லறத்தில் ஆன்மீகம் வளர்க்கும் நிகரற்ற குரு அருள் திரு பங்காரு அடிகளார். இல்லறத்தில் ஈடுபட்டு கொண்டே அதில் பற்றுதல் இல்லாமல், அதை விட்டு விலகி ஒட்டுதல் இல்லாமல் பற்றற்ற நிலையில் வாழ்வது மிக கடினம். 50 ஆண்டுகளாக இல்லறத்தில் நல்லறம் வளர்க்க முடியும் என்பதை பாலகன் பல இடையூறுகளுக்கு நடுவில் தன் குடும்பத்தையும் செவ்வாடை பக்தர்களையும் ஆன்மீக குடும்பமாக கட்டி காப்பாற்றிக் கொண்டு வருகிறான். அதனால்தான் எந்த ஒரு குருவுக்கும் கிடைக்காத மரியாதையையும் உயர்ந்த இடத்தையும் நான் பாலகனுக்கு வழிபாட்டில் தருகிறேன். இன்று குரு பௌர்ணமி. குடும்பத்துடன் கூட்டு வழிபாடு செய்து நான் கூறிய வழிபாடு முறையில் பிரார்த்தனை செய்பவர்களுக்கு என்னுடைய பரிபூரண ஆசி பல மடங்கு உண்டு என்று 2020ஆம் ஆண்டு அன்னையே அருள்வாக்கில் அருளியுள்ளார்கள். அதனை முன்னிட்டு இந்த ஆனி மாதம் வரும் 26ஆம் தேதி 10/7/2025 அன்று குருவாரமும் பௌர்ணமியும் சேர்ந்து வருகிறது. நாம் அனைவரும் திரண்டு வந்து இந்த குரு பௌர்ணமி நாளில் அன்னை ஆதிபராசக்தியின் திருவருளையும் அருள் திரு பங்காரு அடிகளார் அவர்களின் குருவருளையும் ஒரு சேர பெறுவோமா சக்திகளே?